மலேசிய தமிழ் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் 10 வாரமாக நடத்தப்பட்ட பயிற்சி மூலம் பெற்றோர்களுக்கு குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்தில் அவர்களின் பங்கு எவ்வளவு முக்கியமானது என்பது வலியுறுத்தப்பட்டது. பெற்றோரும் மாணவரின் வெற்றியை உறுதி செய்யலாம் என்ற திட்டம் கடந்த 2009ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு, தற்போது இத்திட்டத்தின் வாயிலாக சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகளின் பெற்றோர்கள் நன்மை அடைந்துள்ளதாக இம்பாக் திட்ட இயக்குநர் AK Krishna கூறினார். பேரா மெங்கலாம்பு சங்கீத சபா மற்றும் குனோங் ரம்பாட் தமிழ் பள்ளி பெற்றோர்களுக்கு சான்றிதழ் வழங்கிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். குழந்தைகளின் வெற்றி என்பது அதை சுற்றி இருக்கின்ற சுற்றுச்சூழலையும் அந்த குழந்தையிடம் தொடர்புடையவர்களையும் பொறுத்து அமைகின்றது. எனவே அதிகமான நேரம் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இவர்களுடன் தொடர்பு இருக்கிறது. ஆசிரியர்களுடைய பணி கல்வி கற்பிப்பது, நல்லொழுக்கமிக்க மாணவனாக மாற்றுவது. ஆகவே பெற்றோர்களும் ஆசிரியரின் பணிகளில் பலவற்றை எடுத்து செய்யலாம் என்று இந்நிகழ்வின் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட மலாயா பல்கலைக்கழக முனைவரும் இம்பா செயல்திட்ட ஆலோசகருமான முனைவர் சீமா இளந்தமிழ் அறிவுறுத்தினார். இருவருமே இணைந்து மாணவரின் வெற்றியை உறுதி செய்வதுதான் இத்திட்டத்தின் நோக்கம். இந்த திட்டத்தை முன்னெடுப்பது சமூகத்தை வளப்படுத்துவதுடன் அடுத்த தலைமுறை இந்த நாட்டிலே தன்மானமிக்க ஒரு குடிமகனாக வாழ்வதற்கு வித்திடும் என்று அவர் உறுதியுடன் கூறினார். இம்பாக் திட்டத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கடிதம் எழுதும் பாடத்திட்டம் மிகவும் மனம் நெகிழ செய்கிறது. இப்பாடத்திட்டத்தின் வாயிலாக ஒரு பெற்றோர், அப்பா அல்லது அம்மா அவர்கள் பிள்ளை மேல் கொண்டுள்ள அன்பு மற்றும் எதிர்காலத்தில் என்ன தொழில் செய்ய வேண்டும் என்று உள்ளடக்கிய ஆசையை கடிதம் வாயிலாக தங்கள் பிள்ளைகளிடம் தெரிவிப்பது பலரையும் கண்கலங்க வைக்கிறது. இந்த திட்டம் என தலைமை சிறப்பு பிரமுகர் முனைவர் சேகர் நாராயணன் பாராட்டினார். இம்பா பயிற்றுனர் ஷாமினா சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த நிறைவிழாவில் பங்கெடுத்துக் கொண்ட 62 பெற்றோர்களுக்கு சான்றிதழ் வழங்கியதுடன் முனைவர் சீமா இளந்தமிழ், இம்பா இயக்குனர் AK Krishna, விரிவுரையாளர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து சிறப்பித்தனர்.